வணக்கம். இன்றைக்கு உடலிற்கு பல்வேறு நன்மைகளை தரக்கூடிய சிறந்த இயற்கை மருத்துவத்தை பற்றி பார்க்கலாம். நாம் உட்கொள்ளக்கூடிய ஆரோக்கியமற்ற உணவுகள், மன அழுத்தம், உடற்பயிற்சியின்மை, மது பழக்கம் போன்றவற்றால் உடலில் கெட்ட கொழுப்பு அதிகரித்தல், சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், உடல் பருமன் போன்ற இன்னும் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இவற்றை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் ஆற்றல் நாம் வீட்டில் பயன்படுத்தப்படும் பல்வேறு மூலிகைப் பொருட்களுக்கு உண்டு. அந்த வகையில் 5 நோய்களை குறைக்க உதவும் அற்புத கஷாயத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். seeragam 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், சுருள் பட்டை 2 துண்டு, தோல் நீக்கி தட்டிய இஞ்சி 1 துண்டு, ஒரு கைப்பிடியளவு கறிவேப்பிலை. இவை அனைத்தையும் 2 டம்ளர் நீரிலிட்டு கொதிக்க வைத்து பாதியாக வற்றியதும் வடிகட்டி விருப்பப்பட்டால் தேன் கலந்து காலை வெறும் வயிற்றில் அருந்தி வர வேண்டும். இதில் கேசியா பட்டை எனப்படும் கெட்டியாக இருக்கும் பட்டையை பயன்படுத்தக்கூடாது. மெலிதாக இருக்கும் சுருள் பட்டையே ஒரிஜினலான பட்டையாகும். அதனால் இந்த சுருள் பட்டையை பயன்படுத்துவதே உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இக்கஷாயத்தில் சேர்த்திருக்கும் seeragam இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுகிறது. வெந்தயம், பட்டை, கருவேப்பிலை, இஞ்சி போன்றவற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளதால் பல்வேறு நன்மைகளை உடலுக்கு அளிக்கிறது. இக்கஷாயத்தை தினமும் அருந்தி வரலாம். 48 நாட்கள் அருந்திய பிறகு வாரத்திற்கு 2 முறை அருந்தினால் போதுமானது. இது எந்தெந்த நோய்களை குறைக்க உதவுகிறது என்று அடுத்து பார்க்கலாம். 1. பொதுவாக இஞ்சி, seeragam, கறிவேப்பிலை போன்றவை உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைக்க உதவுகிறது. இக்கஷாயத்தை அருந்துவதால் உடலில் உள்ள கழிவுகள், நச்சுக்கள், கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவு வெளியேற்றப்பட்டு உடல் எடை குறைவதற்கு உதவுகிறது. இரத்தத்தை சுத்திகரிக்க செய்கிறது. 2. சர்க்கரை சத்து அதிகம் இருப்பவர்கள் இக்கஷாயத்தை தினமும் அருந்தலாம். பட்டை, வெந்தயம், கறிவேப்பிலை போன்றவை உடலில் உள்ள அதிக சர்க்கரை அளவை குறைக்கவும் கணைய செல்களை புதுப்பிக்கவும் உதவுகிறது. இக்கஷாயத்தை அருந்தி வருவதன் மூலம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் சர்க்கரை நோயினால் ஏற்படும் பல்வேறு பாதிப்புகளை குறைக்கவும் உதவுகிறது. 3. இக்கஷாயம் உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்க உதவுகிறது. இது உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து கட்டுப்படுத்துகிறது. உடலில் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்க செய்கிறது. 4. கல்லீரல் பாதிப்பு இருப்பவர்களுக்கு இத்தேநீர் சிறந்தது. இதில் கருவேப்பிலை, seeragam, இஞ்சி, பட்டை போன்ற பொருட்கள் சேர்த்திருப்பதால் கல்லீரலில் உள்ள நச்சுக்கள், கொழுப்புகளை வெளியேற்றச் செய்து கல்லீரல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்கிறது. 5. பெண்களுக்கு கருப்பை நோய்களை குறைக்கக்கூடிய ஆற்றல் இக்கஷாயத்திற்கு உண்டு. பெண்கள் இதை அருந்தி வரும் பொழுது மாதவிடாய் சுழற்சியை சீராக்க உதவுகிறது. மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வலி, உடற்சோர்வு போன்றவற்றை குறைக்கிறது. பொதுவாக இதை வாரத்திற்கு 2 முறை எடுத்துக்கொண்டால் கருப்பையில் கட்டிகள் ஏற்படுவதை தடுக்கும், கருப்பையை பலப்படுத்த உதவும்.
இவ்வாறு கொலஸ்ட்ரால், உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், கல்லீரல் பாதிப்பு, கருப்பை தொடர்பான பிரச்சனைகளை குறைத்து உடல் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிப்பதற்கு இக்கஷாயம் மிகச்சிறந்தது. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.